நல்ல வேளை நாங்க இந்தியாவோட தாக்குதலை கரெக்டா கணிச்சிட்டோம். நாங்க மட்டும் தவறான முடிவு எடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய போரே வெடிச்சிருக்கோம். இப்படிதாங்க pakistan பிரதமரோட அட்வைசர் ஒரு பரபரப்பான கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பிரச்சனை வந்தப்ப நம்ம இந்தியா வந்து pakistan மேல தாக்குதல் நடத்தி அவங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை வந்து புகட்டினோங்க. பாகிஸ்தானோட ஏர்பேஸ் மேலலாம் வந்து நம்ம தாக்குதல் நடத்தினோம். இப்ப நம்ம இந்தியா நடத்தின தாக்குதலை பத்தி pakistan பிரதமரோட அட்வைசரான ராணா சனவுல்லா வந்து ஒரு முக்கியமான கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. அவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்து எங்களோட முக்கியமான ஏர்பேஸான நூர்கான் ஏர்பேஸ் மேல தாக்குதல் வந்து நடத்தினாங்க. பிரம்மோஸ் மிசைலை வச்சு இந்தியா தாக்குதல் நடத்தினோடனே ஃபர்ஸ்ட் நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னா, இந்தியா அணு ஆயுத தாக்குதல் தான் நடத்துறாங்களோ அப்படின்னு நாங்க வந்து நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப இந்தியா அணு ஆயுத தாக்குதல் தான் நடத்துனாங்களா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்றதுக்கு எங்களுக்கு முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு செகண்ட்ஸ் தான் டைம் இருந்துச்சு. நல்ல வேளை அந்த கம்மியான டைம்ல நாங்க சரியான முடிவு எடுத்துட்டோம். ஒருவேளை இந்தியா அணு ஆயுத தாக்குதல் தான் நடத்துனாங்க அப்படின்னு நாங்க மட்டும் தப்பா புரிஞ்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் பெரிய போர் வெடிச்சிருக்கோம். எப்படியோ நாங்க சரியான டிசிஷன் எடுத்தனால பெரிய போர் உருவாகாம வந்து நாங்க வந்து தவிர்த்துட்டோம். நாங்க அந்த குறுகிய காலகட்டத்துல கூட சரியான டெசிஷனை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இவர் சொல்லியிருக்கிற இந்த கருத்து தாங்க உலக அரசியல்ல ஒரு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப pakistan மட்டும் நம்ம இந்தியா pakistan மேல நடத்தின தாக்குதலை அணு ஆயுத தாக்குதல்னு சொல்லிட்டு தப்பா புரிஞ்சுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வேற மாதிரி பிரச்சனைகள் வந்து வந்திருக்கும். திரும்ப pakistan வந்து இந்தியா மேல அணு ஆயுத தாக்குதல் நடத்திருப்பாங்க. அதுக்கு இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி வந்து கொடுத்திருப்போம். இது வந்து உலக அளவுல ஒரு பெரிய பிரச்சனையா வந்து மாறி இருக்கும். எப்படியோ pakistan வந்து தவறான முடிவு எடுக்காம அந்த குறுகிய காலகட்டத்துல சரியான முடிவு எடுத்துட்டாங்க. ஆனா உண்மையிலே இப்ப pakistan ஆபீசர்ஸ்லாம் சொல்றதை பார்க்கும்போது நம்ம இந்தியா pakistan மேல தாக்குதல் நடத்தும் போது அவங்க எந்த அளவுக்கு மரண பீதியில இருந்திருக்காங்க அப்படின்றத மட்டும் தெளிவா புரியுதுங்க. ஏன்னா நம்ம பிரம்மோஸ் மிசைலை வச்சு பாகிஸ்தானோட நூர்கான் ஏர்பேஸ் மேல சாதாரண ஒரு தாக்குதலை தான் நடத்தணும். ஆனா நம்ம சாதாரணமா நடத்தின தாக்குதலையே அவங்க அணு ஆயுத தாக்குதல் நினைச்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம பாகிஸ்தானுக்கு கொடுத்த அடி பயங்கரமான மரண அடியா வந்து இருந்திருக்கு. ஏன்னா நம்ம இந்தியாவோட தாக்குதலை பத்தி ஆல்ரெடி pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்களே ஒரு தடவை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க வந்து இந்தியா மேல தாக்குதல் நடத்துறதுக்கு ரெடியா வந்து இருந்தோம். ப்ரேயர்லாம் பண்ணிட்டு கரெக்டா ரெடியா வந்து இருக்கும்போது இந்தியா எங்க மேல பிரம்மோஸ் மிசைலை வச்சு தாக்குதல் நடத்திட்டாங்க, எங்களோட முக்கியமான ஏர்பேஸ் எல்லாத்தையுமே வந்து தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து புலம்பியிருந்தாரு. இப்ப அதுக்கு அடுத்தபடியா அவரோட அட்வைசரும் இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறது தான் எல்லாத்துக்குமே ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட கேரக்டரை இன்னுமே அவங்க கரெக்டா வந்து புரிஞ்சுக்கலங்க. நம்ம இந்தியா யாரோட வம்பு தும்புக்கும் போக மாட்டோம், நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்மளோட வேலை உண்டுன்னு இருப்போம். ஆனா யாராவது நம்மளை சீண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அவங்களுக்கு நம்ம சரியான பாடத்தை பூட்டா விட மாட்டோம். நம்மளை ஒரு அடி அடிச்சாங்க அப்படின்னா நம்ம ரெண்டு அடி சேர்த்து அடிச்சுட்டு தான் விடுவோம். இதுதான் இந்தியாவோட கேரக்டரு. இந்தியாவோட கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு pakistan இனிமேல் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை திரும்ப தேவையில்லாம இந்தியாவை சீண்டாங்க அப்படின்னா இது மாதிரி பதிலடியை தான் இந்தியா வந்து தொடர்ந்து கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.